மீண்டும் Stalin ஆட்சி, அதிமுக தோல்வி, அதிர்ச்சியில் எடப்பாடி, ஜோசியர் கணிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற உள்ள தமிழக சட்டசபை தேர்தல் தொடர்பாக பிரபல ஜோதிடர் பிரதோஷ் முக்கிய கணிப்புகளை வெளியிட்டிருக்காரு. முதல்வர் Stalin, எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா ஆகியோரின் கிரக நிலை மற்றும் விஜயின் கட்சியோட செயல்பாடு உள்ளிட்டவரை அடிப்படையாக வச்சு இந்த கணிப்பு வெளியாகி உள்ளது. அது பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கு. தற்போதைய சூழலில் இந்த தேர்தலில் நாலு முனை போட்டி நிலவ வாய்ப்பிருக்கு. முதல்வர் Stalin தலைமையிலான திமுக கூட்டணி, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணி, சீமானின் நாம் தமிழர் கட்சி, தவெக தலைவர் விஜயோட தவெக கட்சி என நான்கு முனை போட்டி நிலவ இருக்கு. மேலும் தேர்தல் நெருங்கி வருவதால் ஒவ்வொரு கட்சிக்கும் அதற்கான பணிகளை தொடங்கிவிட்டாங்க. இதனால் தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு. இந்நிலையில்தான் ஜோதிடர் ஒருவர் தமிழக சட்டசபை தேர்தல் தொடர்பாக முக்கிய கணிப்புகளை வெளியிட்டிருக்காரு. ஒவ்வொரு தலைவர்களின் ராசி அடிப்படையில் அவர் கணிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அதன்படி தமிழக சட்டசபை தேர்தல் எளிதாக இருக்காது என்று அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, விஜய் ஆகியோர் எந்த வகையான வியூகம் வகுத்தாலும் கூட அதனை தாண்டி முதல்வர் Stalin இன் கிரகநிலை பலமாக இருக்குது. இந்த கணிப்புகளை வெளியிட்டிருக்க நபரின் பெயர் பிரதோஷ். இவர் தனது எக்ஸ் பக்கத்தில் ரெண்டு பதிவுகளை போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிம்ம ராசி, அதாவது முதல்வர் Stalin இன் சிம்ம லக்கணம், சிம்ம ராசியில் பிறந்தவர் முதல்வர் Stalin ராசி தற்போது மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில் இருக்குது. பதினொன்றாம் இடத்தில் உள்ள குரு மக்கள் ஆதரவையும் அமைப்பு வலிமையையும் குறிக்குது. சிம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது விபரீத ராஜயோகம். நெருக்கடிகளை சமாளித்து வெற்றி கொண்டு அவர் வருவார். ஜோதிடத்தை கண்மூடித்தனமாக பயத்துடன் பார்க்காமல் சரியாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏழாம் வீட்டில் உள்ள ராகுவின் மீதான குருவின் பார்வை சாதகமாகவே உள்ளது என சிம்ம ராசி வலுவாய் இருக்கு என அவர் சொல்லியிருக்காரு. இருப்பினும் தசாபுக்தி தான் இறுதி முடிவுகளை தீர்மானிக்கும். குறிப்பாக தனிப்பட்ட தசாபுக்தி தான். திமுக தலைமையிலான Stalin மற்றும் உதயநிதியின் ஜாதகங்கள் வலுவாக இருக்கு. சூரிய சக்தி பலமாக இருக்கு. அனைத்து கிரகங்களும் சூரியன் தான் ராஜா. சூரியனை வீழ்த்துவது எளிதான விஷயம் இல்லை. ராகுவால் மட்டும்தான் அதனை செய்ய முடியும். ஆனால் தான் சிம்ம ராசியை எதிர்க்கும் சக்தி ராகு பகவானுக்கு மட்டுமே இருக்கு. அமித்ஷாவிடம் ராகு எனர்ஜி நன்றாக இருக்கு. ஆனால் ராகு மட்டுமே போதாது. ராகுவிற்கு குருவின் ஆசீர்வாதம் வேண்டும். அதே போல சுக்கிரனுடன் ராகு சேர்ந்தா மொத்தமாக கேம் சேஞ்ச் ஆகிடும். இதில் சுக்கிரன் யார்? அது விரைவில் வெளிப்படும். விஜயின் தவெகவை எடுத்துக்கொண்டா கடகராசி. அவரது பிறந்த தேதி தெரியல. இதனால் இறுதி முடிவு எடுக்க முடியல. இருப்பினும் ஒன்று மட்டும் இறுதி, தவெகவை குறைத்து மதிப்பீடு செய்யக்கூடாது என சொல்லியிருக்காரு.